வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி சித்தர்கள் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்குன்னா, நமக்குள்ளே புதஞ்சிருக்கிற அற்புதமான சக்திகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். நமக்கு பிற்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை கூட நம்மளால் உணர முடியும். நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நல்லா புரிஞ்சுக்க முடியும். நம்ம எந்த நபர்கள் கூட பழகுறோமோ அந்த நபர்கள் எப்பேற்பட்ட நபர்கள், அவங்கனால என்ன நமக்கு நடக்க போகுதுங்கிறது கூட நம்மளால் உணர முடியும். அந்த மாதிரி தீர்க்க தரிசனம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி வந்து நாய், பூனை, மற்ற மிருகங்கள்லாம் நம்ம பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம்.
இந்த பயிற்சி வந்து
ஆனால் இது இந்த Meditation தான் பண்ணுதுன்னு நமக்கு தெரியாது. பாதி கண்ணை மூடி பாதி கண்ணு மூடாமல் ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கும். நம்ம தூங்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனால் திடீர்னு நம்ம பக்கத்தில் போனால் டக்குன்னு முழிச்சு பார்க்கும். அது தூங்குறது கிடையாது, Meditation பண்ணும். அந்த பயிற்சியோட டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்க்கலாம். நம்மளோட கண்களில் வந்து குருநாடின்னு ஒரு அற்புதமான ஒரு நாடி இருக்குது. அந்த நாடி ஆக்டிவேட் பண்ணோம்னா நமக்கு நம்மளோட ஆக்னா சக்ரா வந்து நல்லா இயங்க ஆரம்பிக்கும். இப்போது அந்த குருநாடியை இயக்கி அதில் ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் தான் ஆக்னா சக்ராவில் நம்ம போய் தூண்டும் போது அதோட முழு பலன் நமக்கு கிடைக்கும். பாதுகாப்பான முறையில் அதை இயக்க முடியும். நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. நீங்கள் பாபாஜிலாம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இருப்பார்.
இது போன்ற
எல்லாம் தவம் பண்ணுறதுனா கண்களை மூடி தான் தவம் பண்ணணும் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் வள்ளல் பெருமானும் பாபாஜியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்களை வெளிச்சிக்கிட்டே தவம் பண்ணலாம், அது பயங்கரமான ஒரு தவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பாபாஜியை
இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பேசிக்கான விஷயத்தை நம்ம பண்ணணும். என்னென்னா, நம்மளோட மூக்கோட நுனி பகுதியை வந்து இப்படி சுண்டி விடணும். கீழிருந்து மேல் நோக்கிவாறு நம்ம இப்படி சுண்டி விடணும். உங்களோட ஆள்காட்டி விரலும் பெருவிரலையும் பயன்படுத்தி சுண்டி விடுங்க. இப்படி மேலே தட்டி விடுங்க. அப்படி தட்டி விட்டதுக்கப்புறம் லைட்டாக அந்த பெருவிரலால் மூக்கோட அடிப்பகுதியில் பிடிச்சி மேலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். 9 முறை அது மாதிரி விட்டு விட்டு ப்ரெஸ் பண்ணணும். 1 2 3 இந்த மாதிரி நீங்கள் 9 முறை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூக்கை வந்து சுட்டினதுக்கப்புறம் உங்கள் கைகளை வந்து சின்முத்திரை வச்சுக்கோங்க. உங்கள் பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் ரெண்டோட முனைகளும் இணைச்சி வச்சுக்கோங்க. இணைச்சி மடி மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்கள் கண்களை வந்து முக்கால்வாசி மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு உங்களோட கண் பார்வை வந்து மேலே நோக்கிவாறு இருக்கணும். கீழே பார்க்கக்கூடாது, மூக்கையும் பார்க்கக்கூடாது. நல்லா ஸ்ட்ரைட்டாக மேலே பார்த்த மாதிரி பண்ணணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு கண்களையும் கண்ணை திறந்துக்கிட்டே மேல் நோக்கி பார்க்கணும். பாபாஜி பார்ப்பார்ல, அந்த மாதிரி ரெண்டு கண்களையும் ஸ்ட்ரைட்டாக மேல் நோக்கி பார்க்கணும். அப்போவும் நம்ம சின்முத்திரை வச்சுக்கிட்டு தான் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10 செகண்ட்லேருந்து 20 செகண்ட் வரைக்கும் பண்ணுங்கள். பண்ணிக்கிட்டு கண்களை வந்து கைகளால் இப்படி உள்ளங்கையால் பொத்திக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட் அது மாதிரி பொத்திக்கிட்டு கையை மெதுவாக எடுத்துக்கோங்க. கண்களை மெதுவாக திறந்து மறுபடியும் ரெண்டு கண்களையும் மேலே பாருங்கள். சின்முத்திரை வச்சுக்கணும். மெதுவாக கண்களை மூடிக்கிட்டு உள்ளங்கையால் மூடிக்கோங்க. மெதுவாக கைகளை எடுத்துக்கலாம். கண்களை மெதுவாக தான் திறக்கணும், டப்பு டப்புன்னு திறக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு 4 முறை பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் நல்லா விடிய காலையில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா உயிர் சக்தி கிடைக்கும் போது, மனம் அமைதியாக இருக்கும்போது பண்ணிங்கன்னா இதோட பலன் வந்து நல்லாயிருக்கும். இந்த பயிற்சியை நீங்கள் ஒரு நாளைக்கு 3 முறை பண்ணலாம். மதியான வேலையிலையும் கூட இந்த பயிற்சி நம்ம பண்ணலாம், சாயந்தர வேலையிலையும் பண்ணலாம். இது தடை இல்லை, இப்போ தான் பண்ணணும் அப்போ தான் பண்ணணுன்ட்டு இல்லை. ஆனால் காலையில் இந்த பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய சக்தி கிடைக்கும். இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை வைங்க. இப்போ எந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடியும் குரு வணக்கம் சொல்லிவிட்டு அந்த பயிற்சி ஸ்டார்ட் பண்ணுங்கள். நமக்கு யார் கற்றுக் கொடுக்குறாங்களோ ஒரு பயிற்சியை அவங்க மேலே மதிப்பும் மரியாதையும் வச்சு அந்த பயிற்சி செய்யும்போது தான் அதுக்கான பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். குருநாதரை அவமானப்படுத்திக்கிட்டு நம்ம ஒரு பயிற்சி பண்ணோம்னா அவங்க சொல்லி கொடுத்ததோட பலன் நமக்கு சுத்தமாக கிடைக்காது. இது நல்லா மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நமக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தது யாருன்னா சித்தர் பெருமக்கள் தான். அதனால் சித்தர் பெருமக்களை எப்போவுமே வணங்கி அந்த பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிஞ்சதுக்கப்புறம் சித்தர் பெருமக்களை நினச்சி அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட முக்கியமான வேண்டுதலை செய்கிறதுக்கு மறந்துடாதீங்க. எந்த பயிற்சி செஞ்சிங்கனாலும் உங்களோட வேண்டுதலை கண்டிப்பாக வைங்க. ஓகேங்களா? இந்த பயிற்சி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு நிறைய ஆற்றல் குவிய ஆரம்பிக்கும், மனோசக்தி வந்து ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதோட சக்தி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் உள்ளுணர்வு தன்மை அதிகமாகும் போது உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது என்ன நடக்க போகுதுங்கிறதெல்லாம் உங்களால் அறிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.